அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி இணைக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களாக இருக்காங்க இதனால் இவங்க பயங்கரமான புத்திசாலியாக இருக்காங்க இவங்கள அவ்வளவு சீக்கிரமாக யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும் இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும் எதையும் பெறவும் முடியுங்க இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகக்கூடிய நபராக இருக்காங்க அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவலில் இருக்குதுங்க இவங்க உருவிலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா எங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்குதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்கள் மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க கும்பம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் காணல் நீரா கரைஞ்சு போக போகுதுங்க உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப் போகுதுங்க உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனிவர வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க கும்பம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த தை மாதத்துல வேலை இடத்துல மாற்றங்கள் ஏற்படுங்க புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும் தொழில முயற்சிகள் வெற்றியை தரும் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வருமானம் மெதுவா உயருங்க செலவுகள் அதிகமாக இருந்தாலும் கட்டுப்படுத்த முடியுங்க பழைய கடன் பிரச்சனைகள் குறைய போகுது காதல்ல நல்ல புரிதல் வரப்போகுது பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர வாய்ப்பு இருக்க திருமண முயற்சிகள் முன்னேற்றத்துல முடியும் குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும் உறவினர்களுடன் ஒற்றுமை அதிகரிக்கும் வீட்டுல செய்திகள் தேடி வரும் குழப்பம் விலகி தெளிவு வரும் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும் வளரும் உடல் இருக்கும் நரம்பு சார்ந்த சோர்வு உள்ளவங்க கவனமா இருக்கிறது நல்லது நீர் அதிகம் குடிக்கிறது உங்களுடைய உடல் நலத்துக்கு ரொம்பவும் நல்லதுங்க சனிக்கிழமைகள்ல சனி பகவான வழிபாடு செய்யுங்க நீல நிற ஆடைகள் பயன்படுத்துங்க ஓம் சனீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிக்கிட்டு வாங்க ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க தை மாதம் கும்பம் ராசி காரைகளுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றம் மன அமைதி தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான துணையோடு திருமணம் நடக்க போகுது எனக்கு திருமணம் ஆயிருச்சுங்க குழந்த பாக்கியம் இல்ல நாங்க போகாத கோயில் இல்ல பண்ணாத பரிகாரம் இல்ல அப்படின்னு கண்ணீர் செந்திட்டு இருக்கக்கூடிய நம்மளோட கும்பம் ராசி காரைகளுக்கு இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கப் போகுது உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளும் பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் பனங்காசு நாலஞ்சு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கையை போறீங்க ராசி மண்டலத்துல பதினொன்னாவதா இருக்கக்கூடிய ராசி நம்மளோட கும்பம் ராசி நம்மளோட கும்பம் ராசியுடைய அதிபதி சனி பகவான் அவிட்டம் மூன்று நான்காம் பாதம் சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியது தாங்க நம்மளோட கும்பம் ராசி கும்பம் ராசிக்காரர்களுக்கும் நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்க்கலாங்க முதனம் துளம் தனுசு மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க கும்பம் ராசிக்காரங்க புத்தி இருப்பாங்க தங்களுடைய இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு எந்த எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கி உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க கை மாதத்துல கும்பம் காரைகளுக்கு நான்காம் இடத்துல நான்கு கிரகங்கள் சேர்றதுனால நல்ல மற்றும் கெட்ட விஷயங்கள் கலந்த பலன்கள் கிடைக்கும் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பணவரவு அதிகரிக்கும் மூன்றாம் மற்றும் பத்தாம் இடத்துக்குடைய செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்தில் உச்சம் பெறதுனால பணம் பல வடிகளில் வந்தாலும் சுப விரயங்கள் ஏற்படும் பன்னெண்டாம் இடத்துல அதிக கிரகங்கள் இருக்கிறதுனால பணம் வருவதும் போவதும் தெரியாது அக்கா பொண்ணு வயதுக்கு வர்றது பிள்ளைகளுக்கு உயர்கல்வி திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால மொய் செலவுகள் அதிகரிக்கும் ஜனவரி மாதத்துல மொய் செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம் அத கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது ஐந்துக்குடைய புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகரிக்கும் குலதெய்வ கோயிலுக்கு போறது யோகா தியானம் போன்றவற்றில் ஈடுபடுறது ந ஏழு ஏழுக்குடைய சூரிய பகவான் ஆண் நான்கு ஒன்பதுக்குடைய சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல மறையதுனால சில பிரச்சனைகள் ஏற்படலாம் வேலை காரணமாக குடும்பத்துடன் நேரம் செலவிடாம போகலாம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் தூக்கமின்மை மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு கும்பம் ராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும் பழைய திருத்தி புதிய அணுகுமுறையுடன் செயல்பட எண்ணங்கள் தோன்றும் வேலை நேரம் சம்பளம் குறைத்து தெளிவாக பேசி வேலை மற்றும் வாழ்க்கைய சமநிலைப்படுத்த முயற்சி செய்யுங்க பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவதால படுக்கை அறையில் அவுசகரியமான சூழ்நிலை ஏற்படும் தூங்கும் போது கூட பிரச்சனைகள் பற்றிய எண்ணங்கள் மனசுல தோன்றும் அதனால நல்ல தூக்கம் போதுமான தண்ணீர் குடிக்கிறது அவசியம் கெட்ட பழக்கங்கள்ல இருந்து விடுபட்டு உங்களை பற்றியும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தைப் பற்றியும் சிந்திக்கத் தொடங்குங்க மற்ற செலவுகள் எல்லாம் வீண் செலவுகள் தான் கும்பம் ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இந்த தை மாதம் இருந்தே ஆக வேண்டுங்க இந்த தை மாதத்துல நீண்ட நாட்களாக உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் குறைய போகுது வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பறக்க போகுதுங்க குடும்பத்துல சந்தோஷமான செய்திகள் வரப்போகுது தடைபட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க தொடங்க போகுதுங்க பணவரவு மேம்பட போகுது உங்களின் மதிப்பு பிறரிடம் உயரப்போகுது மறைந்திருந்த திறமைகள் வெளிப்பட போகுது வேலை வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது தேவையில்லாத உறவுகள் தானாக வளக போகுது மன உறுதி அதிகரிக்கப் போகுது உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது அதிகரிக்க போகுது உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்க தொடங்க போறீங்க நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுது வாழ்க்கையில தெளிவு ஏற்பட போகுது அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகள்ல உங்களுக்கு உதவ போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில பல விதமான மாற்றங்கள் வரப்போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள் உங்கள் வாழ்க்கை அருமையான வாழ்க்கையாக இருக்க போகுதுங்க நீங்க இந்த தை மாதத்துல கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கறத பாக்கலாங்க தவிர்ப்பது நல்லதுங்க கோமா பேசாம சொற்களை கட்டுப்பாடோட பேசி பழகிக்கோங்க பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க கடன் கொடுத்தல் வாங்கல்ல கவனத்தோட இருந்துக்கோங்க தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க உறவுகளில் தவறான புரிதல் வராம தெளிவா பேசுங்க உடல் நலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாங்க தூக்கம் குறைவாக விடாதீங்க பழைய பிரச்சனைகளை மீண்டும் கலர வேண்டாம் ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாம் சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லது உணவு பழக்கத்துல கட்டுப்பாடு அவசியம் நம்பிக்கை இல்லாதவரிடம் அதிகம் பழக வேண்டாம் கையெழுத்து ஒப்பந்தங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க வாக்குறுதிகளை எளிதா கொடுக்காதீங்க மனத காயப்படுத்தும் நினைவுகளில் கொள்ளாதீங்க பொறாமை ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க பயணம் செய்யும்போது கூடுதல் கவனமாக இருந்துக்கோங்க பெற்றோர் மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சுக்கோங்க தேவையான இடங்களில் இல்லை என்று சொல்லி கற்றுக்கொள்ளுங்க அப்பத்தாங்க நீங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கிக்கொள்ளாம இருக்க முடியும் இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி இடம் கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க கும்பம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கவலைகள் எல்லாம் எல்லாம் காணாம போக போகுதுங்க எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடங்கல்கள் வரலாங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும்போது போது கவனமா இருந்துக்கோணுங்க பயணத்தினால் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகலாங்க கொஞ்சம் பார்த்து நிதானமோ இருந்துக்கோங்க தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இழுப்பறியான நிலை காணப்படுங்க புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அழையும்படி இருந்தாலும் கடைசியில் உங்களுக்கு சாதகமா முடியுங்க பணவரத்து திருப்தியா இருக்குங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகம் தொடர்பான பணிகளில் முழு மூச்சோடு செயல்பட்டு முன்னேற்றம் அடைய போறீங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்